சிவகங்கை மாவட்டம் Tirupuvanam த்தில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட AjithKumar காவல்துறையினரிடமிருந்து தப்ப முயன்று கீழே விழுந்ததாகவும் அப்போது வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்து விட்டதாகவும் முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு வந்த பக்தர் ஒருவரின் காரில் இருந்த நகை மற்றும் பணம் காணாமல் போனது குறித்து கோயில் காவலாளி AjithKumar மீது சந்தேகம் எழுந்ததாக Tirupuvanam காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. விசாரணையில் காரை பார்க் செய்தது தாம் இல்லை என்று கூறி வேறு மூன்று பேரை AjithKumar சுட்டிக்காட்டியதாக முதல் தகவல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. விசாரணையில் அந்த மூவரும் நகையை திருடவில்லை என தெரிய வந்ததாகவும் அஜித்குமாரின் தம்பி நவீனை விசாரிக்க கொண்டு சென்ற போது நகையை தாம் எடுத்ததாக அஜித் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் கூறியபடி கோயிலுக்கு பின்னால் உள்ள மாட்டுக்கொட்டகையில் தேடிய போது நகைகள் கிடைக்கவில்லை என முதல் தகவல் அறிக்கை கூறுகிறது. விசாரணையின் போது AjithKumar தப்பிச் செல்ல முற்பட்டதாகவும் அப்போது அவர் தவறி விழுந்ததோடு வலிப்பு ஏற்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனால் Tirupuvanam, சிவகங்கை மருத்துவமனைகளை தொடர்ந்து மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் ஆனால் வழியிலேயே அஜித் இறந்து போனதாக மருத்துவர்கள் தெரிவித்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே சம்பவத்தில் தொடர்புடைய காவல்துறையினர் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள், கள்ளச்சாராயம், பெண்கள் பாதுகாப்பு, லாக்அப் மரணங்கள் போன்றவற்றில் யார் கடமை தவறினாலும் அரசின் நடவடிக்கை மிக மிக கடுமையாக இருக்கும் என முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை குறித்த ஆய்வுக் கூட்டம் முதல்வர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தலைமை செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட காவல் உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முதல்வர் காவல் நிலையங்களுக்கு புகார் கொடுக்க வரும் பொதுமக்களிடம் கண்ணியத்தோடு நடந்து கொண்டு அவர்களது புகார்கள் மீது குறிப்பிட்ட காலத்திற்குள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தினார். காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாத்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். குற்றங்கள் நடக்காமல் தடுக்கப்பட வேண்டும். மீறி நடந்தால் அதில் ஈடுபட்டவர் ரவுடியானாலும் அரசியல் பின்புலம் கொண்டவரானாலும் காவலரே ஆனாலும் அதற்கான தண்டனையை விரைவில் பெற்றுத்தந்து நீதி நிலைநாட்டப்படும் என முதல்வர் உறுதியளித்துள்ளார். மேலும் போதைப் பொருள், கள்ளச்சாராயம், பெண்கள் பாதுகாப்பு, லாக்அப் மரணங்கள் போன்றவற்றில் யார் கடமை தவறினாலும் அரசின் நடவடிக்கை மிக மிக கடுமையாக இருக்கும் என்றும் முதல்வர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். Tirupuvanam இளைஞர் மரணம் குறித்து விசாரணை நடத்தக் கோரி தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத்துக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மைக்கேல் ஸ்டானிஸ் பிரபு என்பவர் எழுதியுள்ள கடிதத்தில் ஆறு காவலர்கள் கடுமையாக தாக்கியதில் AjithKumar உயிரிழந்ததாக கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் உண்மைகள் மூடி மறைக்கப்படுவதாகவும் அவரது உடலை பெற்றுக்கொள்ள குடும்பத்தினர் வற்புறுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். சம்பவத்திற்கு பின் அரசியல் கட்சியினர், ஊடகத்தினர் என யாரும் அஜித்குமாரின் குடும்பத்தினரை நெருங்க அனுமதிக்கப்படவில்லை எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் உயிரிழந்த இளைஞர் காவல்துறையால் சித்திரவதை செய்யப்பட்டதாக கூறப்படும் இடத்தில் மாவட்ட நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத் ஆய்வு செய்தார். மடப்புரம் கோயில் உதவி ஆணையர் அலுவலகம் பின்புறம் அவர் ஆய்வு மேற்கொண்டபோது பொதுமக்கள் அவரை முற்றுகையிட்டு இளைஞர் அஜித்தின் மரணத்திற்கு நியாயம் வேண்டுமென வலியுறுத்தினர். Tirupuvanam இளைஞர் மரணம் தொடர்பான விசாரணை சுதந்திரமாக நடக்க வேண்டும் என்றால் மாஜிஸ்திரேட்டிற்கு தனி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என சமூக செயற்பாட்டாளர் ஹென்றி டிபேன் வலியுறுத்தியுள்ளார்.
நாங்கள் இன்னைக்கு கேட்கறது என்னன்னா, Tirupuvanam ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுடைய என்கொயரி ஃப்ரீ அண்ட் ஃபேராக நடத்தணும்னா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு தனி ப்ரொடெக்ஷன் வேணும், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தனி வாகனம் வேணும். Tirupuvanam கோர்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃபும் நேற்று ஆன் லீவ். அந்த மேஜிஸ்ட்ரேட் ஒத்தையாக உட்காந்து அஞ்சு மணி நேரம் ஸ்டேட்மெண்ட்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் மேஜிஸ்ட்ரேட்ஸை ஹாரஸ் பண்ணுறது, மேஜிஸ்ட்ரேட்ஸை டார்ச்சர் பண்ணக்கூடிய சம்பவங்களாக இருக்குது. அதனால அரசு உடனடியாக தலையீடு செய்யணும். சென்னை உயர்நீதிமன்றம் இது போன்ற ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ஸுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்து இது போன்ற பணியில் போகும்போது அவங்களுக்கு இண்டிபெண்டன்ட் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். இவர் அதே Tirupuvanam மேஜிஸ்ட்ரேட்டை நம்பி, Tirupuvanam போலீஸை நம்பி Tirupuvanam மேஜிஸ்ட்ரேட் ப்ரொடெக்ஷனுக்கு இருந்தால் அவருக்கு என்ன ப்ரொடெக்ஷன் கிடைக்கும்? எந்த ப்ரொடெக்ஷனும் கிடைக்காது. இதுதான் வேண்டுகோள்.
காவல்துறை என்பது மக்களை காக்கும் துறைதானே ஒழிய காவு வாங்கும் துறை அல்ல என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் தேமுதிக சார்பில் மாங்கனி உற்பத்தி செய்யும் விவசாயிகள் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வலியுறுத்தி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், AjithKumar ஐ இரவெல்லாம் வைத்து அடித்துவிட்டு மாரடைப்பால் இறந்துவிட்டார் என எளிதாக சொல்லிவிட்டு கடந்து விடுகிறார்கள் என குற்றம் சாட்டினார்.
அவரும் ஒரு சக மனிதர் தானே, ஏன் நம்ம நினைக்கிறோம்? அப்போ காவல்துறை வந்து மக்களை காக்கும் துறை தானே ஒழிய காவு வாங்கும் துறை கிடையாது. நிச்சயமாக ஒரு மனிதனை இன்னொரு மனிதர் அடித்து கொல்லுகின்ற சட்டம் நிச்சயம் நம் தமிழ்நாட்டில் இல்லை, இனியும் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் கேட்டுக்கிறேன். விசாரணைன்னா விசாரணை பண்ணுங்க, உரிய முறையில் பண்ணுங்க. அதுக்காக நைட்டெல்லாம் பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் ஒரு மனுஷனை அடித்தா எப்படி தாங்க முடியும்? அப்புறம் சொல்கிறாங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்கன்னு சிம்பிளாக ஒரு வேர்ட் சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு விஷயங்க. இனி வருங்காலங்களில் நிச்சயம் இது மாதிரி இறப்புகள் நடக்கக்கூடாதுன்னு தேமுதிக சார்பாக கேட்டுக்கிறோம்.